கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நிறைவேறும். பிரியமானவர்களே, மனுஷங்க வாக்கு கொடுத்தாங்கன்னா அது நிறைவேறுமா அப்படின்னு யோசித்தா சந்தேகம்தான். ஆனால் தேவன் ஒரு வாக்குத்தத்தத்தை பண்ணிட்டா அதை கட்டாயம் நிறைவேற்றுவா. ஏன்னா 2 கொரிந்தியர் 1:20 அவருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஆம் என்றும் இயேசுவுக்குள் ஆமேன் என்றும் நிறைவேறும். சங்கீதம் 33:9 சொல்கிறது, பொய் சொல்ல மனிதன் அல்ல, அவர் சொன்னால் ஆகும், கட்டளையிட்டால் நிற்கும். எண்ணாகமம் 23:19, பொய் சொல்ல மனிதன் அல்ல, மனமாற மனுப்புத்திரனும் அல்ல. அவர் வாக்குத்தத்தம் கொடுத்தாருன்னா நிச்சயமாக நிறைவேறும். உங்களை பார்த்து இன்னைக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்குறாரு. உபாகமம் 28:14, நீ கீழாகாமல் மேலாவாய், வாளாகாமல் தலையாவாய். இந்த வாக்குத்தத்தம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, எனக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றும். கட்டாயம் அந்த வாக்குத்தத்தங்களை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவா. வேதாகமத்தில் வாக்குத்தத்தம் நிறைவேற பெற்ற ஒரு மனிதன் அபிரகாம். ரோமர் 4:21 சொல்கிறது, அவர் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றினார், நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி விசுவாசத்தில் வல்லவனானான். நல்லா கவனிங்க, ஆபிரகாமுக்கு கர்த்தர் வாக்கு பண்ணினார். குழந்தை இல்லாத சுச்சுவேஷனில் ஆண்டவர் வாக்கு பண்ணினார், நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெருக பண்ணுவேன். எபிரேயர் 6:14, எபிரேயர் 6:13 நீங்கள் வாசித்து பாருங்க. கர்த்தர் ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணினார். நிச்சயமா உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய வாக்குத்தத்தம் நிறைவேறும். சாமுவேல் என்கிற ஒரு சகோதரர், குடும்பத்தில் அவர் கடைசி.
9வது மகன். எல்லாருக்கும் திருமணமாச்சு, எல்லாரும் அவங்கவுங்க தொழிலை பார்த்தாங்க. ஆனால் இவனை அந்த சாமுவேல் என்கிற மகனை கண்டு கொள்றதுக்கு யாருமே இல்லை. ஆனால் கர்த்தர் வாக்கு கொடுத்தா, உன்னுடைய சகோதர சகோதரிகள் 8 பேரிலையும் 9வது இருக்கிற உன்னை முதலாவதாக வைப்பேன் வாக்கு பண்ணினார். இது சாத்தியமே இல்லை. ஆனால் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றா ஒரு பிஸ்னஸை கொடுத்து ஆசீர்வதித்து குடும்பத்திலேயே முதன்மையான இடத்துல கர்த்தர் அன்பு மகனை நிறுத்தினார். ஏன் உங்களுக்கு செய்ய மாட்டாரா? நிச்சயமாக செய்வார். ஏன்னா அவர் சொன்னால் ஆகும், அவர் சொன்னபடியே நடக்கும். அவர் சொன்னதை குறித்து மனஸ்தாபப்படுகிற தேவன் அல்ல என்று 1 சாமுவேல் 15:29 சொல்கிறது. வாக்குத்தத்தம் நிறைவேறும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, நீர் இவர்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தங்கள் நிறைவேறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.